இந்த மா இலை வந்து நம்ம எதுக்காக ரெண்டு பர்பஸுக்கு பயன்படுதுங்க. ஒன்று, வயிற்று புண், அல்சர், நம்முடைய வயிறு சார்ந்த பல்வேறு அஜீரண கோளாறுகள் இருக்கும் இல்லையா, அதை சரி செய்வதற்காக பயன்படுத்தலாம். அது எந்த இடத்துல?
ஐயா வணக்கம்.
வணக்கம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு விசேஷ வீடாக இருந்தாலும் நிச்சயமாக அந்த இடத்துல மா இலை அப்படிங்கிறது இருக்கும். ஒரு கல்யாண வீடாகட்டும், இல்லை வேறு ஏதாவது ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், இல்லை கோயில் விசேஷமாக இருந்தாலும் கண்டிப்பாக மா இலை அப்படிங்கிறது இருக்கும். அந்தளவுக்கு மருத்துவ குணங்கள் கொண்டது தான் அந்த மா இலை. அந்த மா இலை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், நம்ம உடம்புக்கு என்னென்ன நன்மைகள் வரும் அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்க.
அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். மா இலை பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவ பயன்பாடுகள் உள்ளதுங்க. பாருங்கள், குறிப்பாக நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க, ஒரு விசேஷ வீடுகளில், ஒரு கோயில் திருவிழாக்கள், மக்கள் நிறைய கூடக்கூடிய இடங்கள்னா அந்த ஊரோட எல்லைகள் எல்லாம் பாருங்கள், தோரணம் மாதிரி அந்த மா இலையை வந்து கட்டி விட்டுருவாங்க. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, மக்கள் நிறைய கூடினாலும் என்ன நடக்கும், நிறைய அசுத்த காற்று, மக்கள் நிறைய கூடக்கூடிய இடங்கள்ல காற்று மாசுபாடு என்பது அதிகம் நடக்கும். ஒருத்தர் சுவாசித்த காற்றையும் மீண்டும் மற்றவங்கெல்லாம் சுவா கூட்டம் நெரிசலெல்லாம் உண்டாகும் போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அசுத்த காற்றை அப்சர்வ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு வழிமுறை வேணும் இல்லைங்களா. மா இலையில் அது உண்டுங்க. கார்பன் இருக்கு இல்லையா, கார்பன் மோனாக்சைடை வந்து அதிகம் உறிஞ்சு கொள்ளக்கூடிய தன்மை வந்து பார்த்தீங்கன்னா மாமரத்துக்கு உண்டு, மா இலைகளுக்கு உண்டு. அதனால தான் மா இலைகளை வந்து நாம் தோரணமாக கட்டுகிறோம். இது ஒரு மங்களகரமான பொருள் மட்டும் இல்லை, நம்மளுக்கு உடம்புலேருந்து அசுத்தங்களை வெளியேற்றுவதற்கு பயன்படக்கூடிய ஒரு மிக மிக ஒரு அற்புதமான பொருள். அந்த மா இலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம மருத்துவமாகவும் பயன்படுத்தலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு செலவே இல்லாத சிகிச்சை முறைகளில் இலை மற்றும் விதை சிகிச்சையில் நம்ம எதையெல்லாம் பயன்படுத்திட்டு வரலாங்கிற நம்ம நிறைய பேசிட்டு வந்தோம் இல்லையா. அதன் வரிசையில் மா இலை முக்கிய பயன்பாடு கொண்டது. குறிப்பாக இந்த மா இலை வந்து நம்ம எதுக்காக ரெண்டு பர்பஸுக்கு பயன்படுதுங்க. ஒன்று, வயிற்று புண், அல்சர், நம்முடைய வயிறு சார்ந்த பல்வேறு அஜீரண கோளாறுகள் இருக்கும் இல்லையா, அதை சரி செய்வதற்காக பயன்படுத்தலாம். அது எந்த இடத்துல? ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல சொன்னோம், வயிறு என்பது இந்த இடத்துல இருக்குது பாருங்கள். இது மா இலை கிடையாதுங்க, இது வேற ஒரு இலை. மா இலையில் கொழுந்து இலை வந்து இது மாதிரி இதே மாதிரி ஒரு சர்ஜிக்கல் டேப் வந்து மெடிக்கல் ஷாப்பில் கிடைக்கும். அதை வாங்கிட்டு இலைக்கு மேலே இந்த மாதிரி ஒட்டி வச்சுட்டு இப்படி வச்சு இப்படி ஒட்டி வச்சுட்டிங்கன்னா நல்லா பிடிச்சி வச்சிங்களா, ரைட். இது ஒரு மணி நேரத்துலேருந்து நான்கு மணி நேரம் வரைக்கும் இருக்கலாங்க இந்த இடத்துல. நீங்கள் விட்டுட்டு நீங்கள் பிற வேலைகளெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கலாம். இப்போ வயிறு சார்ந்த பாதிப்பு இருப்பவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து இந்த மா இலையை பயன்படுத்தும் போது எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகும். கூடுதலாக இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, இதே இலையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நச்சுக்களை எல்லாம் நீக்கும்னு சொன்னோம் இல்லையா, அசுத்தங்களை நீக்கக்கூடியது, குறிப்பாக கார்பன் டை ஆக்சைடு சம்பந்தமான பாதிப்புகளில் இது உறிஞ்சி எடுத்துக்கொள்ளக்கூடிய தன்மை இது உள்ளது. ஆக இந்த வீடுகளெல்லாம் புகை போடும்போதெல்லாம் கூட பாருங்கள், மா இலையெல்லாம் போடுவோம், வேப்ப இலை, மா இலை இதெல்லாம் போட்டு ஒரு புகை உண்டாக்குனா அந்த கொசு தொல்லைகள்லாம் இல்லாமல் இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா. உண்மையிலேயே அசுத்தங்களை நீக்கக்கூடிய வல்லமை வந்து மா இலை கொண்டுங்க. பாஸ்பரஸ்ஸு, நைட்ரஜன், மாங்கனீஸு இது மாதிரி நிறைய நுண் தாதுக்களும் வந்து இந்த மா இலையில் இருக்கிறனால நமக்கு பல்வேறு நன்மைகளை இது வழங்கக்கூடியதாக இருக்கிறதுங்க. ஆக மா இலையை பயன்படுத்தி நாம் ஆரோக்கியம் பெறலாம். குறிப்பாக அசுத்த காற்றை நீக்குவதற்காகவும் வயிறு சார்ந்த பல்வேறு பாதிப்புகளை நீக்கிக் கொள்வதற்காக நம்ம மா இலை பயன்படுத்தி நம்ம பயன்பெறலாங்க. நன்றி, வணக்கம். ஒரு நோய் அப்படின்னு எடுத்தால் அது பல்வேறு மருத்துவ முறைகளை இப்போ மருந்துகளோ மாத்திரைகளோ எடுத்துகிட்டு அதுக்காக சிகிச்சை எடுத்துட்டா கூட அது நிறைய பக்க விளைவுகளையும் தான் கொடுக்குது. இலைகளையும் விதைகளையும் கொண்டு ஒவ்வொருத்தரும் தங்களுக்கான பிரச்சனைகளை, தங்களோட உடல் உபாதைகளை தாங்களே சரி செய்துக்கலாங்க. நாட்டு மருந்து கடையில் போய் கூட சில மருந்துகள் மாத்திரைகள் அந்த எல்லாம் வாங்கி பயன்படுத்துகிறோன்னா அது ஒரு தாவரத்தினுடைய விதைகளாக இருக்கும், இலைகளாக, வேர், பட்டை, இது மாதிரி ஏதோ ஒன்று இருக்கும் இல்லையா. ஒரு விலையோ அல்லது விதையோ அதோடைய முழுமையாக அதோடைய பண்பு மாறாமல் நாம் சிகிச்சையாக பயன்படுத்துகிறோம். இந்த விதை சிகிச்சை மற்றும் இலை சிகிச்சையில் கைகளை ஒட்டி வைப்பதன் மூலமாகவே பல்வேறு நோய்களை நாம் பக்க விளைவுகள் இல்லாமல் அவரவர் அவரவர் பிரச்சனை குணப்படுத்திக்கிறதுக்கான ஒரு அருமையான வழிமுறைங்க. நாம் எந்தெந்த இடத்துல எந்தெந்த இலையை அல்லது விதையை பயன்படுத்தினா என்ன பாதிப்பை நம்ம சரி செய்ய முடியும் அப்படிங்கிறது நாம் தெரிஞ்சுக்க முடியுங்க. இது ஒரு அருமையான வகுப்புங்க. வரக்கூடிய ஜனவரி மாதம் இருபத்தி நான்கு, இருபத்தைந்து, இருபத்தாறு ஆகிய மூன்று நாட்களுங்க தினமும் இரவு ஏழு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் ஆன்லைன் வகுப்பாக நடைபெற இருக்குங்க. இந்த ஆன்லைன் வகுப்பில் நீங்கள் பங்கேற்க கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் உங்கள் பெயரை அழைத்து பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த வகுப்பிற்கான கட்டணம் ரூபாய் ஆயிரம். இந்த வகுப்பில் பங்கேற்று பலன் பெற உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன்.